கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் மீது அதிகமாக பக்தி வைராக்கியமாக வாழுகின்ற பொழுது துன்பங்கள் வரும், இடர்பாடுகள் வரும், பாடுகள் வரும், பலவிதமான அவமானங்கள் வரும். அத்தகு நெருக்கத்தின் மத்தியிலும் உங்களுடைய தேவ பக்தி அவமாய் போகாமல் உண்மையாகவே அவருக்குள் பாடுகள் மத்தியிலும் நிலைத்திருந்து அந்த பக்தி மயத்தை நீங்கள் காத்து கொண்டால் அதனுடைய முடிவானது தேவனுடைய மகிமையின் முடிவாகவே இருக்குமே தவிர நிச்சயமாகவே தாழ்ச்சியடைந்தும் போவதில்லை, கைவிடப்பட்ட நிலைமையிலும் நிற்கப் போவது இல்லை. ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று. ஆம், எனக்கு அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு அவர் ஒருவருக்கு உண்மையாக கடைசி மட்டும் வாழ வேண்டும் என்கின்ற முடிவை எடுத்து எந்த நிலைமையிலும் அவருக்குள் உறுதியாக அவரை தவிர வேறு எந்த வழியிலும் என் நம்பிக்கையை வைக்க மாட்டேன் என்று எந்த மனிதன் பயபக்தியோடு தேவ பக்தியோடு வைராக்கியமாக வாழ்கின்றானோ அந்த மனிதன் நிச்சயமாகவே இந்த உலகத்தின் பொல்லாங்கனின் மூலமாகவும் இந்த உலகத்தின் பலவிதமான பாடுகளின் மூலமாகவும் பல துன்பங்களை அனுபவிக்க வேண்டியது இருக்கும். வேதத்தில் யோபு என்கின்ற பக்தன் தேவன் மீது அத்தகு அன்பும் அத்தகு பாசமும் அவ்வளவு பயபக்தியும் எல்லா விதத்திலும் தேவனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டவர்தான். ஆயினும் அவர் தேவன் மீது பக்தியாக இருந்தபடியினால் எத்தகு துன்பங்கள், எத்தனை இழப்புகள், எத்தனை வேதனைகள், எத்தனை முல்லை போன்ற பாதைகளை கடந்துதான் மகிமையான ஒரு முடிவை தன் வாழ்க்கையில் பெற்று கொண்டதை பார்க்கின்றோம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மூன்று வாலிபர்களும் தேவனுக்குள் அவ்வளவு பக்தியாக வாழ்ந்த பொழுதிலும் அவர்கள் ஜீவனானது பறிக்கப்படுகின்ற ஒரு நிலைமைக்கு ஏதுவான துன்பங்கள் அவர்கள் வாழ்விலே வந்து நின்றது. ஆயினும் தேவ பக்தி அவமாய் போகாதபடி அந்நிலையிலும் கர்த்தருக்குள் நிலைத்து நின்றார்கள். முடிவு மகிமையாக இருந்தது. தானியேல் தேவனுக்குள் விசுவாச வாழ்க்கையிலும் பயபக்தியிலும் தேவன் மீது அத்தகு அன்பும் கொண்டவராக வாழ்ந்த பொழுதிலும் சிங்கங்களின் கெபிகளுக்குள் போடப்பட்ட அத்தகு ஒரு நிலைமை, செய்யாத தவறை செய்ததாக சொல்லி வீணான குற்றச்சாட்டுகள் இருப்பினும் அவர் உண்மையாக பக்திக்குள் நிலைத்திருந்தார். முடிவு மகிமையாக சென்றது. இப்படி கர்த்தருக்குள் பயபக்தியோடு தேவ பக்தியோடு கூட நின்ற அத்தனை மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் பலவிதமான துன்பங்கள், ஜீவன் பறிக்கப்பட போகின்ற நிலைமைகள் என்று பல இன்னல்களுக்குள் ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள். ஆனாலும் அவர்கள் வாயிலிருந்து தேவனை நாங்கள் பின்பற்ற மாட்டோம் என்றோ, தேவனுக்குள் இனி நாங்கள் வாழ மாட்டோம் என்றோ மறுதலிக்கத்தக்கதான எந்த வார்த்தைகளும் வாயிலிருந்து புறப்படாதபடிக்கு கடைசி மட்டும் அந்த தேவ பக்திக்குள் நிலைத்திருந்ததினால் அந்த வாழ்க்கை கனம் பண்ணின கர்த்தர் அவங்கள் வாழ்வை ஆசீர்வாதமாக அமைத்து கொடுத்தார். இன்றைக்கு எனக்கு அன்புக்குரியவர்களே, நாம் தெய்வமே ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் இல்லையா? கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளதென்று அறிந்திருக்கின்றோம். ஆனால் நமக்குள் இன்றைக்கு பக்தி வைராக்கியம் எப்படி இருக்கிறது? தேவைக்காக தேவனை தேடுகிற பொழுது ஒரு பயபக்தி, அந்நிலையில் பாடுகள் உபத்திரவங்கள் வருகின்ற பொழுது பயபக்தி அற்றவர்களாக, கர்த்தரை குறித்த சிந்தையே இல்லாதவர்களாக நாம் இன்றைக்கு முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்களைப் போல வசனத்தை கேட்கின்றோம். ஆனால் உலக கவலைகளும் இடர்பாடுகளும் சோதனைகளும் நம்மை முல்லை போன்று நெருக்குகின்ற பொழுது அதனை தாங்கிக் கொள்ள முடியாதபடிக்கு பலன் கொடுக்காதவர்களாய் பின்னிட்டு போகின்றோம் இல்லையா? அப்படியானால் நாம் இன்னும் கிறிஸ்துவுக்குள் தேவ பக்தியாக வாழவில்லை என்றுதான் அர்த்தம். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் என் இயேசுவை நான் விட்டு பிரியவும் மாட்டேன். என் வாயினாலோ என் இருதயத்தின் எண்ணங்களினாலேயோ அவரை ஒரு நாளும் நான் மறுதலிக்க மாட்டேன். அவர்தான் என்னுடைய எல்லாம் என்று உங்கள் பக்தியானது சோதனை காலத்திலும் எல்லா நிலையிலும் உறுதியாக இருக்குமே ஆனால் நிச்சயமாக நீங்கள் கர்த்தருக்குள் உண்மையாகத்தான் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அதே வேளையில் உங்கள் முடிவானது மகிமையாக இருக்கும் என்பதிலும் எந்த சந்தேகமும் இல்லை எனக்கு அன்புக்குரியவர்களே. எனவே இன்றைக்கு நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிந்திருந்தும் உங்கள் பக்தியானது காற்றை போல தடுமாற்றத்தோடு இருக்கிறதா, இல்லையே நங்கூரம் போன்று உறுதியாக இருக்கிறதா என்பதனை உங்களுக்குள் நீங்களே கேள்விகளை எழுப்பி, இல்லையே தேவன் கிட்ட கேளுங்க, எசப்பா எந்த நிலையிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்காத இருதயத்தையும் உம்மீது வைத்த பக்தியை நான் விட்டு விலகாமலும் உறுதியோடு உத்தமத்தோடு உமக்குள் நிலைத்திருக்கின்ற ஒரு பலனை எனக்கு தாரும். அந்த பலத்தின் மூலம் உம் கரத்திலிருந்து நல்ல ஈவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய தயவையும் தாரும் என்று சொல்லி அவர் கரத்தில் உங்களை ஒப்பு கொடுங்கள். நிச்சயமாகவே நீங்கள் மேன்மையை பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபிப்போமாம். அன்பின் நல்ல தகப்பனே, உம்மை தெய்வமாக அறிந்து கொள்வதற்கும் எங்கள் இரட்சகராக உம்மை ஏற்றுக்கொள்வதற்கும் எங்கள் வாழ்க்கையில நீங்க கொடுத்த பெரிய ஸ்லாக்கியத்திற்காக நன்றியப்பா. மெய்யான தெய்வமை அறிந்து கொண்டு நாங்கள் ஜீவ மார்க்கத்தை பின்பற்றி ஜீவனுள்ள தேவனிடத்தில் எங்கள் ஆத்மாவை அர்ப்பணிப்பதற்கு ஏதுவான ஒரு வழிகளை நீங்க காண்பித்திருக்கிறீங்க. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. தேவனே, எங்கள் சுயநலத்துக்காக எங்கள் பக்தியை நாங்கள் காற்றை போல அங்கும் இங்கும் ஊசலாட வைக்காதபடிக்கு எல்லா நிலையிலும் எங்கள் தேவைகள் சந்திக்கப்பட்டாலும் சந்திக்கப்படாவிட்டாலும், எங்களுக்கு உபத்திரவங்கள் இருந்தாலும் விடுதலையானாலும் விடுதலையாக்கப்படாவிட்டாலும், நாங்கள் கர்த்தருக்குள் வைத்திருக்கின்ற பக்தியையும் விசுவாசத்தையும் வைராக்கியத்தையும் நாங்கள் ஒரு பொழுதுமே குறைய ஒட்டாதபடிக்கு எப்பொழுதும் உமக்குள் நிலைத்திருந்து உண்மையோடு வாழ்வதற்கு ஏற்ற கிருபைகளை எங்கள் சோதனை காலங்களிலும் உபத்திரவத்தின் மத்தியிலும் நீர் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களிலே எங்கள் இருதயத்தை நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.